பிஃபோர் மேரேஜ் நான் ஒரு டிப்ளமோ தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தேன். அப்புறம் இவரும் அவ்வளோவா படிச்சது கிடையாது. மேரேஜ்க்கு அப்புறம் எல்லாரும் குழந்தை நோக்கி தான் போவோம். எங்களுக்கு அது கொஞ்சம் டிலே ஆச்சு, கொஞ்சம் டிப்ரெஷன் ஆனோம். அப்ப அவர் சொன்ன ஒரே விஷயம், உனக்கு படிக்க பிடிக்கும் தானே, நீ மத்தவங்க சொல்ற எதையும் நீ காதுல வாங்காத, உனக்கு எவ்வளவு வேணுமோ நீ படிச்சுட்டே இரு, அதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் படிச்சது பிகாம், எம்பிஏ, டீச்சர் ட்ரைனிங், அது போக ஹிந்தி பண்டிட்டுக்கும் படிக்க வச்சாரு, computer course, type writing.
Super சிங்கரில் இந்த வாரம் நம்ம வீட்டு கல்யாணம் என்னங்க இது புது கான்செப்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம கண்டஸ்டண்ட்டான ஜூனியர் கண்டஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வரவேற்பு நிக நிகழ்வு மறுபடியும் நிகழ்த்துறாங்க. இதில் சில பேர் லவ் மேரேஜ் இல்லையா, இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது இல்லாமல் இப்போ மறுபடியும் வந்து சூப்பராக கலக்கியிருக்காங்க. அந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் அவங்க பொண்ணுங்க பொண்ணும் பையனும் பாட அந்த வரவேற்பு நிகழ்வு நிகழுது. இதில் நதியா மேம் ரொம்ப சூப்பராக இன்னமும் எங்கே இருக்கக்கூடிய நதியா மேம் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க இந்த வாரம். காயத்ரி அவர்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. அண்ட் அவங்க அப்பாவோட ஸ்டோரி ஏற்கனவே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவங்க அப்பா, அவங்க தாத்தா எல்லாம் ஒரு அஞ்சு தலைமுறை வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து இசை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவங்க அப்பா வந்து தவில் வாசிக்கிறவர் தான், ரொம்ப சூப்பராக கண்டினியூஸாக வாசித்தவர் தான். திடீர்னு ஒரு ஸ்ட்ரோக் வந்து பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அதனால் ஒரு சைட் ஃபுல்லாக பேரலைஸ் ஆகிடுச்சு. கை கால் அந்த எதுவுமே செயல்படலை, பேச்சு சுத்தமாக அவுட் ஆயிடுச்சு. ஆனால் அவர் அவர் மனைவியை என்ன பண்ணாராம், உனக்கு என்ன வேணும், இனி என்னெல்லாம் படிக்கணும்னு தோணுதோ எல்லாத்தையும் படி அப்படின்னு சொன்னாராம். அவங்க அப் அம்மா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வெறும் டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் படிச்சிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் படிக்க வச்சது தான் வந்து B Com, M B A, computer science, Java, அப்புறம் அபாக்கஸ், ஹிந்தி எல்லாத்தையுமே நிறைய படிக்க வச்சு அவர் அழகு பார்த்தாராம். குழந்தை இவங்களுக்கு ரொம்ப வருஷம் இல்லை, ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து பிறந்தவங்க தான் காயத்ரி. ரொம்ப பிளெஸ்டான ஒரு குழந்தை. என்னென்னா அவங்க அப்பா பேசுகிறது நமக்கு புரியுதோ இல்லையோ, அந்த பாப்பாவுக்கு ரொம்ப சூப்பராக புரிஞ்சு அவங்க தான் டிரான்ஸ்லேட்டே பண்ணுறாங்க. அண்ட் அந்த பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அப்பா கூட பேசி பேசி கொஞ்சமாவது இப்போ வார்த்தைகள் அவர் வாயிலேருந்து வர்றதுக்கு காரணமே காயத்ரி தானா. அதுக்கு முன்னாடி சுத்தமாக அவரால் பேசவே முடியாமல் ஆயிருக்கு. இந்த ஐந்து தலைமுறை இசை குடும்பத்தில் ஆறாவது தலைமுறையாக ஒரே ஒரு பெண் குழந்தை இவங்க தான். இவங்க சூப்பராக இப்போ விஜய் டிவிக்கு வந்து அவங்க குடும்பத்தையே பெருமிதம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க அம்மா சொல்கிறது என்னென்னா, என் வீட்டுக்கார் கற்றுக் கொடுத்த எனக்கு கொடுத்த அந்த கல்வி தான்
அவருக்கு உடம்பு முடியாத நிலமையில நான் தலையெடுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க.
படிப்புன்றது ஆண் பெண் எல்லாருக்குமே தேவை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்க வீட்டுக்கார்ட்ட I love you அப்படின்னு சொல்லும்போது அவங்க வீட்டுக்கார் கண்ணே கலங்கிட்டாரு. உண்மையாலுமே இந்த தம்பதிகளை பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்குது. இப்போ எவ்வளோ பேர் வந்து சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டிவோர்ஸ் வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தம்பதி பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு இவங்க கேரிங்காக, அண்ட் அவங்க படிக்கலன்ட்டு இவரு கேரிங்காக. உண்மையாலுமே இந்த மாதிரி எல்லாருமே இருந்துட்டால் ஃபேமிலி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனாலும் அந்த புள்ள ரொம்ப பொறுப்பாக இருக்குது, வாலு புள்ள தான், ஆனாலும் பொறுப்பாக இருக்க ஒரு புள்ள. சூப்பராக அம்மா அப்பாவுக்காக ஒரு பாட்டு பாடி கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்க. அண்ட் நதியா மேம், சித்ரா மேம் எல்லாருமே வந்து அவங்களுக்காக கிளாப்ஸ்லாம் கொடுத்து ஹார்டின்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த எபிசோடை மறக்காமல் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.